Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
ஆனா இன்று வந்துட்டு இந்து அறநிலையத்துறையோட மானிய கோரிக்கை வச்சிருக்காங்க. அதை முன்னிட்டு நான் வந்து அந்த அமைச்சர் துறை சம்பந்தப்பட்ட அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் வந்துட்டு மானிய கோரிக்கைக்கு முன்னாடி கலைஞர் அவர்களுடைய நினைவாலயத்துல போய் அந்த கோபுரம் மாதிரி வரைஞ்சிருக்காங்க, மலர்களால அலங்கரிச்சிருக்காங்க.
சரி. சரி.
எப்போதுமே தினந்தோறும் அவர் இதுல அலங்கரிக்கிறது வழக்கம். அது இன்னைக்கு வந்துட்டு கோபுரம் மாதிரி அலங்கரிச்சிருக்காங்க. அதை குறித்து அதிமுகவும் அண்ணாமலையும் இந்து மனசு புண்ணாயிடுச்சுங்களா, தொடர்ந்து திமுக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க என்று சொல்லி பேசிட்டு இருக்காங்க, இழிவுபடுத்துறாங்க இந்துக்களை. அது குறித்து சொல்லுங்க.
முதல்ல உண்மையாலுமே அவர்கள் அந்த இந்துத்துவா என்பதுல ரொம்ப அக்கறை உள்ளவர்களாக, ரொம்ப அதுல பாசம் உள்ளவர்களாக இருந்தா வரவேற்றிருப்பாங்க. பல்வேறு இடங்கள்ல நம்ம நாட்டுல எவ்வளோ மக்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. தலைவருடைய கலைஞருடைய அந்த இடத்துக்கு போய் சேகர்பாபு, தம்பி சேகர்பாபு எந்த அளவுக்கு அவர் மனப்பூர்வமா அவர் மனசால நினைக்கிறார். அவர் நினைத்தபடி தன்னுடைய தலைவரை தன்னுடைய உள்ளத்தில் இருக்கிற ஒரு பெரிய உருவமாக, தெய்வீக உருவமாக கூட நினைச்சிருக்கலாம். நினைத்து அதற்கு வணக்கம் தெரிவித்து புறப்பட்டு தன்னுடைய கடமையை செய்ய போறார். அங்க போய் முதல்வரை பார்த்து வாழ்த்து வாங்கிக்கிறார். வாழ்த்து வாங்கிட்டு தன்னுடைய கடமையை செய்யறார். இவர்களுடைய வேலை என்ன தெரியுமா? திமுகவினர் எங்க போறாங்க, என்ன செய்றாங்க, எது வராங்க, இதான் வாங்கல. அவருடைய அந்த பில், அந்த மசோதா இந்த தாக்கல் பண்ணியிருக்காங்க, அதுல எவ்வளவு விதமாக இந்த தமிழ்நாட்டில் அறநிலையத்துறை சார்பாக கோயில்களுக்கும் மற்றவற்றிற்கும் எந்த அளவிற்கு செய்திருக்கிறார், பக்தர்களுக்கு எவ்வளவு அங்க வந்து நலன்களை நன்மைகளை செஞ்சிருக்கார். இவ்வளவு நாளா இந்த அதிமுகவா இருந்தாலும் சரி, இந்த 420 மலை என்று சொல்ற அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, இன்னும் யாராக இருந்தாலும் இவர்கள் எல்லாம் இன்றைக்கு நம்முடைய சேகர்பாபு, என்னுடைய அன்பு சகோதரர், பாசத்திற்குரிய சகோதரர், அவர் வந்து தீவிரமான நம்பிக்கையாளர், மிக தீவிரமான நம்பிக்கையாளர். அவர் அந்த நம்பிக்கையோடு நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் நமக்கெல்லாம் வழிகாட்டிய போல தந்தை பெரியாரினுடைய பகுத்தறிவு கொள்கையை ஏற்றுக்கொண்டிருப்பவர்களும், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று ஏற்றுக்கொண்டிருப்பவர்களும் இந்த தமிழ்நாட்டில் எந்த காரணத்தை முன்னிட்டும் வித்தியாசம் வந்துவிடக்கூடாது, அனைவருக்கும் அனைத்தும் இருக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் இருக்க வேண்டும் என்ற அந்த உயரிய கருத்தை பதிவு செய்தது பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர். இன்றைக்கு அதன்படி திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசுல அறநிலையத்துறை, அந்த அறநிலையத்துறை இன்றைக்கு தாக்கல் செய்து அந்த துறையினுடைய புகழ்பெற்ற ஒரு அமைச்சராக அருமை சகோதரர் சேகர் பாபு அவர்கள் இன்றைக்கு விளங்கிட்டு இருக்கிறாங்க. அவர் தாக்கல் செய்த மசோதாவை போய் பார்க்காம இது பண்ணாம அவர் கார் பின்னாலேயே ஓடுறது. இறங்கிட்டாரா, சிரிச்சாரா, ஏங்க இங்க திரும்பி பார்த்தாரு, அந்த பக்கம் ஏன் கை தூக்காம வந்தாரு, இதெல்லாம் என்ன பேச்சு? அவராக இருந்து இன்றைக்கு சரியான முறையிலே தன்னுடைய அறநிலையத்துறையின் மூலமாக மனுவை மசோதை தாக்கல் செய்திருக்கிறார். அவர் தாக்கல் செய்திருக்கின்றதில் வாதங்களோ விவாதங்களோ எடுத்து வைங்க, அதுக்கு அவர் பதில் சொல்வார். அதை விட்டுட்டு பத்திரிகை கிடைக்குது, உடனே ஊடகங்கள் கிடைக்குது, ஏதாவது ஒண்ணு இருக்குன்னு உடனே ஏதாவது உளறிக்கிட்டு இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல, இப்ப அவங்க இந்துக்கள் வந்துட்டு அந்த புனிதமா கடவுள் வழிபாடுங்கிறது புனிதமா அவங்க நினைச்சு பண்ணுவாங்க. அதுக்கு பல்வேறு ஆச்சாரங்கள்லாம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிற இடத்துல இது வந்து ஒரு நினைவாலயம். நினைவாலயத்துல போய் அந்த கோபுரத்தை வரையலாங்களா, அலங்காரம் பண்ணலாமா?
நீங்க அவர்கள் அவர்கள் விருப்பப்படி எப்படியும் செய்து கொண்டு அதுக்கு ஒரு பேர் வச்சுக்குவாங்க. நாம சொல்வது தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட சமயங்களான சைவ வைணவ சமய வழிபாடுகள் என்பது வேறு. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், இன்னும் இதை போல நிறைய பக்தி இலக்கியங்கள் தமிழ்நாட்டுல இருக்கு. வடநாட்டுல அதெல்லாம் தெரியாது. இப்போ இவர்கள் சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய மிஸ்டர் இவராக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, இன்னும் அவரோடு சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது வடநாட்டில் இருக்கக்கூடிய அந்த இந்துத்துவ வழக்கத்தை பழக்கத்தை இங்க புகுத்த பாக்குறாங்க. இங்க அப்படிலாம் கிடையாது. இங்கு எல்லோருக்கும் எல்லாம் நம்முடைய ஆலயங்கள் இருக்கு, கோயில்கள், எல்லாரும் போவாங்க, எல்லாரும் வருவாங்க. வருகின்ற போது நீ இது உள்ள போகக்கூடாது, நீ அது உள்ள போகக்கூடாது, இப்படி போகக்கூடாதுன்றதை உருவாக்கிய ஒரு கூட்டத்தின் நிலைப்பாட்டில் இவர்கள் பார்க்கிறாங்க. அதை வந்து நாம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த இடத்திலையும் ஒண்ணு நல்லா தெரிஞ்சு, மனசா அன்பு சகோதரர் சேகர் பாபு தன்னுடைய மனசா செயல்பட்டிருக்கார். ஒண்ணு அதை வரவேற்க தெரிஞ்சிக்க, வரவேற்க தெரியலன்னா உனக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். இல்ல வேணும்னே இந்துத்துவாவை கேவலப்படுத்துறான்னு அர்த்தம். அந்த இந்து மத கடவுள்கள் என்பது, கடவுள் என்பது எல்லோருக்கும் பொது என்று சொல்லுகின்றவர்களும் அதுல இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இப்ப இவனுங்களுடைய பேச்சை கேட்டு வருத்தப்படுவாங்க. நீ போய் கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுவீங்க, பேசிட்டு எங்க தலைவர் தான் மரியாதை கொடுத்து காப்பாத்துறாரு. அதை நான் இப்ப சொல்லணும்னா, அந்த சுரங்கம் வந்தது இல்லையா, டங்ஸ்டன் சுரங்கம், அந்த சுரங்கத்தை அதானி அம்பானி கம்பெனிகளுக்கு கனிம வளத்தை எடுத்து கொடுப்பதற்காக modi அரசாங்கம் அதை ஓகே பண்ணுது. அதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அங்க இருக்கிற மக்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க. லட்சக்கணக்கான மக்கள், அவங்களாம் இந்துக்கள் தானே உன் பார்வையில. அந்த இந்துக்களாகிய மக்கள்லாம் கொந்தளிக்கும் போது அங்கே நூற்றுக்கணக்கான வழிபாட்டு தலங்கள் இருக்கு, கோயில்கள் இருக்கு, குலதெய்வ வழிபாட்டு கோயில்கள் இருக்கு. எல்லாத்தையும் இடித்து தள்ளிட்டு இவர் சுரங்கம் தேடி எல்லாம் உள்ள போகுமா, இவர் சுரங்கத்துல இருக்க கனிம பொருளை எடுத்துக்கு வரான், எடுத்துக்கிட்டு நாங்களாம் யார் தெரியுமான்னு வரான். இதை போல கடவுள்களை கூட தங்களுடைய சுயநலத்திற்காக கடவுள் பேரை பயன்படுத்துவது. ராமனுடைய பாலத்தை உடைக்காதே, சேது சமுத்திர இதில் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு கத்துறது. ராம அந்த சேது சமுத்திர கால்வாய் திட்டம் நிறைவே இருந்தா தமிழ்நாட்டினுடைய மைனர் போர்ட்லாம் மேஜர் போர்ட் ஆயிருக்கும். இன்னைக்கு இங்க ஐயா 10,000-50,000 பேருக்கு மேல வேலை வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கும், ஏற்றுமதி இறக்குமதி அதிகரிச்சிருக்கும் நம்முடைய தென் தமிழ்நாட்டுல. இப்படிப்பட்ட அந்த திட்டத்தை ராமன் பேரை சொல்லி அவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். கொழும்பு துறைமுகம் வளம் பெறுவதற்கு இவர்கள் துணை நின்றார்கள் என்பது நம்ம ஆதாரபூர்வமா நம்ம சொல்ற குற்றச்சாட்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதே ராமன் பாலம் இருக்கிற அந்த இடம் இவனுங்க சொன்னதுல சுரங்க நீர்வளத்தை கனிமத்தை உள்ள இருக்கிற இதை வந்து கச்சா எண்ணெய் போன்றவை இருக்க அதை எடுக்கணும்னு இப்ப முடிவு பண்ணானுங்க. அதை யார் தடுத்து நிற்கிறது? நம்முடைய முதல்வர் அண்ணன் தலைவர் தளபதி. ஆக இவர்கள் ராமன் பெயரையும் கூட கடவுளையும் கூட அரசியல் செய்வதற்கு பயன்படுத்துவார்கள். இன்னும் இந்த பகுதியில கோயில்களை பற்றி கவலைப்படாமல் அந்த சுரங்கத்தை தோண்டுவதற்கு வழிவகை காண்பார்கள். மணிப்பூர்ல இப்பதான் அந்த மக்களின் வழிபாட்டு தலங்களை எல்லாம் நாசமாக்கி கிட்டத்தட்ட 120 சர்ச்சு மாதா கோயில் இடிச்சு தள்ளிட்டு இவனுங்க இங்க வந்து நாங்கள் பார்த்தீங்களா இப்படி செய்கிறோம், நாங்க அப்படி செய்கிறோம். திமுக அதெல்லாம் கிடையாது, எல்லோரையும் மதிக்கும். மனிதனை நினை என்று சொன்னார் பெரியார். மனிதர்களாக இருக்கிற துணை பேரையும் நினைத்து அவர்களுக்கு எல்லா வகையிலும் எங்களுடைய கடமையை செய்வதுதான் திராவிட மாடல் என்று எங்களுடைய முதல்வர் தலைவர் தளபதி சொல்லியிருக்காங்க. அருமை சகோதரர் பாபு அதுல தெளிவானவர், அவர் மிக சரியானவர். அவர்கிட்ட இவர் வாதாடியோ பேசியோ அவர்கிட்ட இவர்களால் மீளவே முடியாது. அந்த அளவிற்கு ஆதாரபூர்வமாக பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதன். அந்த பக்தி மார்க்கத்துல அவர் இருக்கார். நீ வரவேற்கிறத விட்டுட்டு பாத்தீங்களா, சேகர் பாபு அவர்கள் கோயிலை வைத்து கூட தலைவர் கலைஞரை கும்பிட்டு வணங்கி வந்து நீ மகிழ வேண்டிய ஆளு இன்னைக்கு இப்படி பேசினா அரசியல் செய்கிறாய் என்று பொருளே தவிர வேறொன்று.
நல்லதுங்கண்ணா. இப்போ வந்துட்டு இவரு RSS ஓட தலைவர் மோகன் பகவத் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அரசியலமைப்பு சட்டம் செல்லாது, இந்தியா விடுதலை அடைஞ்சது செல்லாது, இது விடுதலை அடைஞ்சு 75 வருஷம் ஆகுது, இதுக்கு மேல செல்லாதுன்னு சொல்லி அது என்ன ஆக போகுது? எதுக்காக அரசியலமைப்பு சட்டத்தை செல்லாதுன்னு சொல்றாரு?
தங்களுடைய சுயரூபத்தை வெளியே காட்டுறாங்க. நம்முடைய மரியாதைக்குரிய அருமை சகோதரரும் சிறந்த அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய நாட்டு நலின் அக்கறைமுடைய raghulgandhi வந்து அதை கடுமையாக எதிர்த்திருக்கார். மோகன் பாகவத்துக்கு என்ன ஆச்சு? 1947 ஆகஸ்ட் 15 விடுதலை பெற்றது இந்தியா என்று எல்லாருமே இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம வந்து ஆண்டுகிட்டு இருக்கிறோம். இவ்வளவு காலமா நல்லாதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அது விடுதலை கிடையாதுன்னா இவன் எதை விடுதலை என்று சொல்லுகிறார்கள்? அங்கதான் நீங்க பார்க்கணும், எதை விடுதலை சொல்ற? அரசியல் சட்டம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அந்த சட்டத்தை மனிதத்திற்காக படைத்தார். இந்தியாவில் மாறுபட்டவர்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்கிறார்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் சமய ரீதியாகவும் இருக்கிறது, பழக்க வழக்கங்களிலேயும் இருக்கிறது, இன ரீதியாகவும் இருக்கிறது, எல்லா வகையிலும் மாறுபட்ட மக்கள். இந்தியா ஒரு நாடல்ல என்றார் பேரறிஞர் அண்ணா. It is a subcontinent, இது ஒரு துணை கண்டம் என்றார். பண்டிதர் ஜவஹர்லால் நேருவும் அதை ஏற்றுக்கொண்டவர் தான். யூனியன்ஸ், நிறைய யூனியன் ஒன்றியங்கள் சேர்த்து இணைத்து இந்தியா என்ற மேப்பை பிரிட்டிஷ்காரன் போட்டு வச்சதை நம்ம வாங்கி இன்றைக்கு இந்திய ஒன்றியம், அதனால நம்முடைய முதல்வர் தலைவர் தளபதி ஒன்றிய அரசு என்று சொல்கிறார். இந்த ஒன்றிய அரசின் எல்லா பாகங்களும் நல்லா இருக்கணும்னா அரசியலமைப்பு சட்டத்தை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் எழுதியதுதான். இவரோடு அந்த குழுவினர் கூட சில கருத்துக்களை எடுத்து சொல்கின்ற போது அதையும் மிகச் சரியாக அவர் ஆய்வறிந்து செய்தவர் தான். மொழிவாரி மாநிலத்தை முதலில் சொல்லுகின்ற பொழுது அவரும் யோசனை செய்தவர். பிறகு மொழிவாரி மாநிலத்தினுடைய வாதங்களை எடுத்து அவரிடம் எடுத்து வைத்த பொழுதே ஏற்றுக்கொண்டு, உண்மை நான் ஒப்புக்கொள்கிறேன், மொழிவாரி மாநிலங்கள் இருந்தால்தான், மாநிலங்கள் வலிமையாக இருந்தால்தான் நாடு வல்லரசாக முடியும், நல்லரசாக முடியும் என்ற கருத்தையும் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் சொன்னார். பண்டிதர் ஜவஹர்லால் நேருவும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இப்படி இந்தியா முழுதும் வரும்போது RSS என்ன பண்ணுச்சு? பிரிட்டிஷ்காரர்களோடு சேர்ந்து கிறிஸ்துவத்தை உடைப்பேன், கோயிலை உடைப்பேன் என்று சொல்லுகிற RSS கூட்டம் அவர்களுக்கு துணை போய், ஏன்னா ஜெயில இருக்கும் போதே சாவர்கர் என்ன, நாங்கள் உங்கள் ஆட்சிக்கு எதிராக நடந்து கொள்ள மாட்டோம், நாங்கள் எந்த வகையிலும் உங்களுக்கு சிரமங்களை கொடுக்க மாட்டோம், நாங்கள் எங்கள் சமய மத வழியாக நாங்கள் வாழ்ந்து கொள்கிறோம் எழுதி கொடுத்துட்டு வெளியே வந்த கூட்டம். இந்த கூட்டம் பிரிட்டிஷ்காரர் இருக்கணும்னு நினைச்சது. இந்த கூட்டம் ஒரே ஒரு அசைவு கூட இந்தியாவின் விடுதலைக்கு போறாங்க. அதனால அவங்க விடுதலை பிடிக்காம போயிருக்கலாம். அவங்களுக்கு இந்தியாவும் பிடிக்கும். அவங்க என்ன பிடிக்கும்? பாரத்துன்னுவாங்க. அது என்ன பாரத்து? அது modi யும் அமித்ஷாவும் சொல்கிற பாரத்னா அவங்க மியான்மரை சேர்க்கணும், ஆப்கானிஸ்தானை சேர்க்கணும், பாகிஸ்தானை சேர்க்கணும், இலங்கையை சேர்த்து பெரிய வரைபடம் போட்டு அதுதான் அகண்ட பாரதம் இப்படின்லாம் எதையாவது சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்தியா, இந்த இந்திய துணைக்கண்டத்தை இந்த 75 ஆண்டுகளாக பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிற அரசியலமைப்பு சட்டம், அந்த சட்டத்தை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் கொண்டு வந்தார் என்பதால் இவனுக்கு பிடிக்காம இருக்கலாம். இப்ப காந்தி இவங்களுக்கு பிடிக்காதனால காந்தியை சுட்டு கொண்டுட்டானுங்க. இன்னைக்கும் கோட்சேவினுடைய சிலைக்கு மாலையை போட்டு கோட்சே வாழ்கை என்று சொல்லக்கூடிய மோகன் பகவத், அவருக்கு வேற என்ன நீங்க எதிர்பார்க்க முடியும்? பிரியங்கா அந்த இவங்கன்னு சொல்லிட்டு இல்லையா, அந்த ஒரு இவங்க நம்ம பிரியங்கா காந்தி அவங்க வந்து அவங்களுடைய துணையாக இருக்கக்கூடிய ராபர்ட் வதேரா மேல அமலாக்க பிரிவு வழக்குன்னு போட்டு இல்லாத கலாட்டெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. அவரே சொல்லிட்டார், 17 வருஷமா இருக்கணும் ஒரு இடத்த நிலத்தை வந்து ஒரு கம்பெனி வாங்கி இன்னொரு கம்பெனி வாங்கும்போது அதிகபட்சமா வச்சது, அது சட்டவிரோத பரமாற்றம்னு சொல்லி கேஸை போட்டா ஹரியானாவில் 17 வருஷத்துக்கு முந்தையே போட்ட கேஸு பதில் சொல்லி ஆவணங்களை ஒப்படைச்சு அரசாங்கம் விடுவிச்சு க்ளோஸ் பண்ணிடுச்சு. ஆனால் அதை மீண்டும் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போய் அந்த குடும்பத்துக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த கூட்டம், ராபர்ட் வதேராவுக்கு பிரியங்கா அந்த இது செய்யறாங்க. இந்த கூட்டத்துக்கு நம்ம நியாயத்தெல்லாம் எதிர்க்க முடியாது. அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் செய்வானுங்க, யாரை வேண்டுமானாலும் மிரட்டுவார்கள். அப்படிப்பட்ட கூட்டம் இன்றைக்கு கோட்சே வாழ்கை என்று கோட்சே சிலைக்கு மாலை போட்டு கும்பிடுற இந்த கூட்டம் அப்படித்தான் பேசும், அப்படித்தான் செய்யும். இதற்கு மேல் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மோகன் பகவத் என்பவர் இந்தியர் கிடையாது, அவ்வளவுதான். அவர் பாரத் மாதா கி என்ற பாரத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பெருமைப்படுகிறார். அவர் பட்டுக்கிறது பட்டுக்கிட்டோம், அவர் எப்படியாவது போகட்டும். அதுக்காக உண்மையாலும் இந்தியர்களாக இருக்கிற எல்லாரையும் அவமானப்படுத்தக்கூடாது. இந்திய அரசியல் சட்டத்தை இழிவுபடுத்தக்கூடாது. அது மனிதநேயத்தினுடைய மகத்தான ஆவணம். அதை யாராலும் எந்த வகையிலும் குறை சொல்லிவிட முடியாது. திருத்தங்கள் தேவைப்படுகின்ற போது திருத்தங்களும் செய்வதற்கு டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் சரி செய்து அதை வைத்திருக்கிறதும் அவர் சொன்னதையும் இங்க பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நன்றிங்கண்ணா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.